மாமா பையா,
மாமா பையா, மாமா பையா,
மாமா பையா, மாமா பையா,
உங்க அம்மாவை பார்த்தால பாயம். சும்மா கட்டும், சும்மா கட்டும், பார்த்து வாயில போடுதுடா பாடு. உங்க அம்மாவை பார்த்தால பாயம், உங்க அக்கால பார்த்தா, உங்க ஆயால பார்த்தா
எப்போ கிடைக்கும் அந்த பழம்?
தெரு தெருவா அலைகிறண்டா,
தெரு தெருவாழையுரண்டா
தெரு தெருவா அலைகிறண்டா, செருப்பாக தேய்கிறண்டா, நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சத்தான்
நெஞ்சம் தாங்குமா மாமா பையா?
ஏய், என்ன வெட்கப்படுற? ஏய், என்னடா? ஏய், என்ன சொல்லு? சொல்ல வந்து சொல்றா, வெட்கப்படாத.
அம்மாளும் தாலி அறக்கும்.
ஏய், என்ன சொல்றா? அப்படின்னா ஏய், சொல்றா.
என்ன பாக்குறா? டேய் தெரியல சொல்றா. என்னது என்னடா இது?
இது தெரியல, இது தெரியாத எவன் தாலியா இருக்க வந்தான்?
இல்லடா, ஏடா தெரியாம தான் வந்திருக்கிற.
ஒயின் ஷாப்பு வர சொன்னியே, உம்மா
நானா? ஏய்
ஒயின் ஷாப்பு வர சொன்னியே, ரெண்டு கோட்டரத்தை வாங்க சொன்னியே, ஒயின் ஷாப்பு வர சொன்னியே, ரெண்டு கோட்டரத்தை வாங்க சொன்னியே.
நானு
மாமான்னு நான் நினைச்சேன்,
நினைச்சேன் சொல்றா,
மாமான்னு நான் நினைச்சேன், மரியாதையில அடிக்கிறேன்.
நினைச்சேன்.
ஏ மாமா பையா, அட லக்காடி பையா,
ஆமா பையா.
யாரா
அட பேமானி பையா, அட முட்டத்தட்ட பையன்,
தொலைச்சிருவா, ஓட்டு தள்ளுவா.
தொலைக்காதறான் கோத்தா தேவடியா பையா.
ஏய் என்ன செஞ்சுக்கிற? ஏய் இவ்வளவு அடிக்கிற வலிக்கிற விடுங்க, வலிக்கிற விடுங்க. என்னடா செய்வ நீ? என்னடா செய்வ பாரு. ஏய் ஏய் என்னடாச்சு? ஏய் என்னடாச்சு?
ஆர்த்துக்கச்சுடா பாய்கோ. ஐயோ என் கல்யாண சாமா போச்சே,
என்னடா
உங்களை வெளியே வந்துச்சு. இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது. உலகார பாவி, மூணுத்தையும் அறுத்து வாயில போட்டுக்கிறியாடா பாவி.
என்னடா என்னடா சொல்ற?
ஐயோ என் பொண்டாட்டி வித்தால விடுவா, என் மாமியார் கேப்பாளு.
விடுவா, அவ எப்பேற்பட்டவளா இருப்பா. என்னத்தா
டெய்லி வேற தொட்டு தொட்டு வேற பாப்போம்.
என்னத்தா அம்முன்னா
மம்மு பிஸ்கெட் உப்பு உப்பு இருக்கும், சக்கரை இருக்கு.
என்னடா சொல்ற?
ஆ நான் கடியா
ஏய் என்னடா போடு போடு.
முடி போட்டா பச்சை மிட்டாய் தரேன்னு சொன்னாங்க.
சொன்னாங்க.
அதான் முடி சேர்த்து வைக்கிறேன்.
சேர்த்து வைக்கிறேன். சேர்த்து வணக்கம்.
ஆனா காலையில பேசி ஆகணும் எப்படியா பையா. ஐயா தப்பா நினைக்காதீங்க.
என்னடா? ஏ
உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
வந்த
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை, முண்டியா முண்டை.
முட்டை. ஏய் தகுந்தமே சரியில்லையே.
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை.
முட்டை
அவளுக்கு எனக்கு சரியான சண்டை.
சட்டை
எடுத்தம் பாரு என் இரும்பு குண்டை, ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்த இரும்பு குண்டை ஒட்டுதாவ மண்டை.
முட்டை. என்னடா சொல்ற? முட்டை மட்டை ஒட்டை.
நான் தின்ன ஓரமா போய் ஒட்ட என் பொண்டாட்டி தார அவ போட்டா பாரு சோற, அதுல ஊத்தலம் பாரு மோர, சாப்பிட்டு போட்டுல யாரு அந்த பக்கம் இந்த பக்கம் கோர, நடுப்புற உங்க அம்மா இந்த பெரிய பாறை.
நீ வாலியா போற ஏறு ஏறு போற. அதுடா கொம்மா.
அம்மான்றது
ஆ சேர்த்து சொல்லுங்க. சொல்லு.
இந்த பெரிய பாறை அழுத்தி பிடிச்ச யாரு புடிச்சுக்குமா யா மாற.
பாரு ஏறு பாரு.
நான் என்ன சொல்ல
அட சும்மா பண்ணா.
போன போன
ஏய் போடா.
சொல்றாங்க உக்கா பர்றா.
ஏய் பல நாட்டிலே பிறந்தேன், பல நாட்டிலே பிறந்தேன். என்ன வாழ வழி கிடையாது. ஓடி வந்தே தென்னகம். இந்த தென்னகத்திலே கொலை கொலை கற்பழிப்பு.
என்ன மோன மோன எதனா புட்டுங்க, எதனா ஆடி அரக்க எட்டு வருஷமா ஆடிகளை எங்கே போயிட்டாங்க.
ஏய் ஏய்
அஞ்சாவது அடியே பேசுவான் பாரு பாரு செருப்பால அடி.
பல நாட்டிலே பிறந்தேன். வாங்க. பல நாட்டிலே பிறந்தேன்.
அதுக்கு மேல வசத்தை வந்துக்கிறான்.
பாரு,
வடநாட்டில பிறந்து வாயில வழி கிடையாது,
வாழ வழி கிடையாது. ஏய் வாழ வழி கிடையாது.
வாயில வழி கிடையாது, வாயில வழி.
ஏய் வாழ வழி கிடையாது. வாய்
அட பையா சும்மா அடிக்காத, முட்டை ஓட்டுறான்.
ஏ என்ன முட்டா?
பாம்பு முட்டை அளவு வச்சுக்கிறேன்.
என்ன பாம்பு முட்டா?
அனகொண்டா
என்ன கொட்டா?
முட்டை மேலே பாம்பு படுத்துக்குது.
ஐயோ ஏ
நீ அடிக்கணும், பொம்மால என் பாம்பு கிளம்பணும், அது விஷத்தை கக்கணும்.
கிளம்புடா. ஐயோ
அதை பார்த்து
நம்முடைய வேலை என்னடா? ஏய் நம்முடைய வேலை என்ன?
அடிக்கணுமா?
நம்முடைய வேலை என்ன?
நம்மால கை வேலை
கை வேலையா?
சும்மா பண்ணாத வேலை.
சொல்றாங்களே அவங்க சண்டை போடலாம்ல.
யாரு தடுப்பு?
வழிப்பறி கொள்ளை கொலை கொலை கொலை.
ஆமாண்டா, கொலை கற்பழிப்பு. நேரம் கடந்து விட்டது. பார்த்தாயா? அதோ பார்த்தாயா, அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
ஏதோ அம்மனை மட்டும் இருக்கு
அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
அம்மன் ஆலயம்.
அங்கே செல்ல வேண்டும்.
ஆமாங்க,
அம்மன் வைத்திருக்கக்கூடிய விலை உயர்ந்த நகைகளை களவாட வேண்டும். விலை உயர்ந்த நகைகளை களவாட வேண்டும்.
விலை உயர்ந்த நகைகளை ஆகையால் அடவா.
களவாட வேண்டும். நேரம் கடந்து விட்டது. புறப்படுவோம்.
இல்லை.